நீங்கள் துரைமுருகன் இப்பொழுது நீங்கள் பார்த்தால் துரைமுருகனிலிருந்து கண்ணப்பனிலிருந்து K K K S S R இருந்து இப்படி செங்கம் தென்னரசு வரையில் ஒவ்வொருவருக்கும் எதிராக போடப்பட்ட வழக்குகள் அந்தந்த கீழ்மன்ற கீழமை நீதிமன்றங்களிலேயே முடிக்கப்பட்டு இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, இதில் ஊழலுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை என்று எல்லாமே தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டன.
Rama Ramachandran.
அப்படி தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்குகளை எல்லாம் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் மறு விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார். இப்பொழுது துரைமுருகன் சொத்து குவிப்பு வழக்கிலும் ஒரு முகாந்திரம் இல்லை என்று அதையும் கீழமை நீதிமன்றம் தள்ளிவிட்டது. அதை இப்பொழுது மறு விசாரணை செய்யுங்கள், சிறப்பு நீதிமன்றம் அதை எடுத்து உடனடியாக மறு விசாரணை செய்ய வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. இப்படி நீங்கள் பார்த்தால் துரைமுருகனுக்கு எதிராக ஒரு நீதிமன்றத்தின் விமர்சனம், செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு நீதிமன்றத்தின் விமர்சனம், பொன்முடிக்கு எதிராக ஒரு நீதிமன்றத்தின் விமர்சனம், இப்படி பல்வேறு நிலைப்பாடுகளுக்கு இடையில் கொஞ்சமும் சலனம் இல்லாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல், அறச்சிந்தனைக்கு அணுவளவும் இடம் தராமல் ஒரு ஆட்சியை நடத்துவது என்றால் இப்படிப்பட்ட ஆட்சிக்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை ஸ்டாலின் நமக்கு தெளிவாக விளக்கி இருக்கிறார்.